நம்மளுடைய தலைமை விருந்தினர் Dr. A. Asia Begum, துணை முதல்வர், கியாபே விஸ்வநாதன் அரசு மருத்துவக் கல்லூரி, திருச்சி. ஸோ மேம் வந்துட்டு உங்ககிட்ட சில வார்த்தைகள் வந்து பேச போகிறாங்க.
ஹாய். ஸோ எனக்கு வந்து என்னென்னா, ராபின் சாரும் கோவிந்தராஜன் சாரும் ரெண்டு பேரும் வந்து எங்கள் காலேஜ்க்கு வந்து வந்தாங்க. வந்து எங்களுக்கு வந்து இன்விடேஷன் சொல்லி கொடுத்தாங்க. ஆக்சுவலி எங்கள் டீன் சாரை வந்து இன்வைட் பண்ணாங்க. சார் இன்னைக்கு கேம்பில் இருக்கிறனால அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார், நீங்கள் வந்து போய் துணை முதல்வரை போய் பாருங்கள், அவங்க வந்து வருவாங்க அப்படின்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கொஞ்சம் நான் அக்செப்ட் பண்ணல. ராபின் சாரும் கோவிந்தராஜன் சார் சொல்லும்போது நான் வந்து சார் வேண்டாம் சார் அப்படின்னு தான் சொன்னேன். பட் அது வந்து இன்றைக்கி வந்து உங்ககிட்ட வந்து நான் இங்கே நிற்கும்போது உங்கள் எந்தூசியாசம், உங்கள் ஹாப்பி ஃபேஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த ட்ரஸ்ட் வந்து நல்லா பண்ணுறாங்க. இந்த ட்ரஸ்ட்டோட மீனிங் என்ன? இறகுகள்னு என்ன மீனிங்கு? விங்ஸ் இல்லை, விங்ஸ். விங்ஸ் வந்து எதுக்காக? பறக்க. ஸோ இது ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து உங்கள் வாழ்க்கையில் வர எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும், சரியா, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட மிஸ் பண்ணக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நல்லா மேலே மேலே பறக்கணும், நல்லா ஒரு ஹையாக அச்சீவ் பண்ணணும் கேரியரில். பண்ணுவீங்களா? சத்தம் கேட்கல. Right. So I thank you for giving me this opportunity to be a part of this celebration. I'm very happy, and also I feel that these people, we deserve, like everyone should be given an equal opportunity, இல்லை? ஸோ நீங்கள் வந்து தீபாவளிக்கு மட்டும் ஹாப்பியாக இருக்காமல் எல்லா நாளும் வந்து நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கணும் அண்ட் எல்லா நாளும் நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணணும். Thank you.